முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளான இன்று அவரை நினைவு கூர்ந்து அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசியலில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு மகத்தான ஆளுமை முத்தமிழறிஞர் கலைஞர். தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் ஆற்றிய தொண்டு அளப்பரியது. அவருடைய படைப்புகள் காலத்திற்கும் அவரை நினைவூட்டி கொண்டே இருக்கும், இளம் தலைமுறையினருக்கு வழிகாட்டும். குமரிமுனையில் அவர் எழுப்பியிருக்கிற வானுயர்ந்து நிற்கும் ஐயன் திருவள்ளுவனின் சிலை உள்ளவரையில் அவருடைய புகழ் நிலைக்கும். வள்ளுவன் எழுதிய திருக்குறளுக்கு அவர் எழுதிய குறளோவியம், அவர் படைத்த சங்கத்தமிழ் இலக்கிய உலகில் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் உலகையே வழிநடத்தக்கூடிய நினைவு கூறத்தக்க அளவுக்கான ஒரு படைப்பாக உள்ளது. அவருடைய பங்களிப்பை என்றென்றும் நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். முத்தமிழ் அறிஞருக்கு எமது வீர வணக்கம்.